இவ்வளவுமே பலிக்கும். சொன்னது எல்லாம் எதை சொன்னாலும் பலிக்குது. இன்னும் சொன்னாங்க, ரொம்ப அடித்தட்டில் இருந்தவர்கள் உயரமான கட்டிடங்களை கட்டுவார்கள். அப்ப என்ன 210 மாடி கட்டுறதுக்கெல்லாம் காங்கிரீட்லாம் கண்டுபிடிச்சு வச்சிருந்தானா? அந்த காலத்துல குடிசையில தான் வாழணுங்கிறதுல இன்னும் உயரத்தை கட்ட இயலும். என்னென்ன கட்ட இயலும்? இந்த சிமெண்ட் கண்டுபிடிக்க போறது, இரும்பு வர போறது, அந்த ஜல்லி கலவை, அது இது பாலம், இதெல்லாம் வந்து தெரியுமா அந்த காலத்துல? மனுஷங்கிற முறையில அவங்க என்ன கற்பனை பண்ணிருக்கலாம்? இந்த குடிசை மாதிரி வேணா பெரிய குடிசை ஒருத்தன் உண்டாகும்னு கற்பனை பண்ணலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிக நிலப்பரப்புல கட்டுவான்னு சொல்லல, ரெண்டு சொல்றாங்க. சோத்துக்கு வக்கில்லாதவன் முதல்ல சோத்துக்கு வக்கில்லாதவன் கட்டுவானா? அது எப்படி கட்டுவானான்னு கேட்டா, எத்த தாவலூன ஃபில் புன்யான், கட்டிடங்கள்ல மேல உயரத்துக்கு போவார்கள், உயரமா கட்டுவார்களாம். உயரமா கட்டுவார்கள் நீங்க இந்த காலத்துல உங்களுக்கு இதை புரிஞ்சுக்கிற இயலாது. அப்படியே நீங்க போங்க 1400 வருஷத்துக்கு முன்னாடி, அப்படியே ரிவர்ஸ்ல போய் பாருங்க. 1400 வருஷத்துக்கு முந்தி போய் அந்த கீத்து கொட்டகையும் அந்த மண்ணு சவரையும் பார்த்துக்கிட்டு உயரமா கட்டுவாங்கன்னா கிறுக்கம்மா உயரமா கட்டுவாங்களா? எப்படி ஒரு வீட்டுக்கு மேல ஒரு வீடு இப்படி நிக்குமா? அவன் உயரமா கட்டுறான் ஒரு வீட்டுக்கு மேல இன்னொரு வீடு இப்படி நிக்கி உளுந்துருமே, அவ்வளவுதான் அந்த காலத்துல சொல்ல இயலும். அந்த காலத்துல ஒரு முகமது ஒரு மனிதரா இருந்தா அவ்வளவுதான் சொல்லிருக்க முடியும். அந்த காலத்துல ஒரு உங்களை மாதிரி என்னைய மாதிரி ஒரு மனிதரா இருந்தாரு யாரோ என்ன சொல்லியிருப்பாரு? என்னையா இது, ஒரு வீட்டுக்கு ஒண்ணு நிக்குமா, அது உளுந்துறாரா? மேலே ஒருத்தன் வாழ முடியுமா ஒருத்தன்? ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? எத்த தாவல் உணவான், இன்னும் ஏறிட்டு மேல ஏறிட்டே போவாங்க. இது அந்த இதையும் காட்டுது. அது போக நகர்ப்புறங்கள்ல இட நெருக்கடி ஏற்படும். எதுக்கு உயரம் வருது? எதுக்கு உயரம் வருது? ஒரு பக்கமா போய் எப்படி குவியலாம் எல்லாரும். இடமா இல்ல நாட்டுல, உலகத்துல இடம் நிறைய இருக்குது, எனக்கு இங்கதான் வேணுங்கும் போது இடம் இல்லாம போயிடுது. இடம் தான் தாம்பரத்துக்கு அங்க தாண்டி போவோம், இடமா இல்லாம இருக்குது, இடம் இருக்குது. விழுப்புரத்துக்கு மெட்ராஸுக்கு இடையில இடமே இல்லையா? அது ஏன் நான் மெட்ராஸுக்கு தான் வருவேன்னா வழி இல்லை, இப்ப போகணும். அப்ப நகர்ப்புறங்களை நோக்கி மக்கள் குவிவார்கள் என்பதும் எப்ப இந்த நீளமா போறதை பத்தி யோசிக்கிறான், எப்ப மேல போறது? நான் வாஷிங்டன்ல தான் இருப்பேன், நான் வந்துகிட்டு சிங்கப்பூர்ல தான் இருப்பேன், அப்பதான் மேல போக வேண்டியிருக்கு. எங்க வேணாலும் இருப்பேன், இருக்கிற இடத்துல இருப்பேன்னு போட்டா நீ மாட்டுக்கு வாங்கிட்டு பெரிய பெரிய தோட்டம் துறவோட வீடுகளை வாங்கலாமே. நாட்டுல மனிதன் யூஸ் பண்ண 5% கூட இல்லையே, இன்னும் 95% மனுஷன் அறவே யூஸ் பண்ணாத இடங்களா தானே இருக்குது நிலப்பரப்புகள். அது வேணாமா இவருக்கு? அப்ப என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, வக்கு இல்லாதவங்க மேல வருவான்னு சொல்றாங்க. அதுவும் நடந்திருக்கு. வக்கீலா பேப்பர் போட்டுக்கிட்டு இருந்தவன் அது செஞ்ச மேல தத்தாரு இப்படி மாறிடுவான். அந்த காலத்துல எல்லாம் பொருளாதாரத்துல அப்படிலாம் வரையலாது. அந்த காலத்து பொருளாதாரம் எல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பா தான் வர முடியும். ஒரு பெட்டி கடை வச்சிருக்கிறவன் ஒரு 6 மாசத்துல வந்து பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல் கட்ட இயலாது. அந்த காலத்து வியாபார முறையில பெட்டி கடை வச்சுக்கிறவன் 1.5 பெட்டி கடை வைக்கலாம், அவன் மகன் வந்து 2 பெட்டி கடை வைக்கலாம். அப்படித்தான் அந்த காலத்துல முன்னேற முடியும். இந்த காலத்துல என்ன இமெயிலுங்கிறான், கொசுமெயிலுங்கிறான், இப்படின்னு அடிச்சுட்டு போயிடுறான்.
இப்படி இந்த உடனே கோடீஸ்வரன் ஆயிடுறான். காலையில அப்படி ஒரு வியாபாரம் ஒண்ணுமில்லாத வியாபாரம் பிடிக்கிறான், எங்கே போயிடுது பணம், அள்ளிட்டு போயிடுது. அப்ப வந்து பணம் வந்து கீழே உள்ளவன்லாம் அந்த பெரிய கட்டுறதா இருந்தா வியாபார முறைகளே மாறி போயிடும். மாறி போச்சு இன்னைக்கு வியாபார முறை என்ன செஞ்சிருச்சு, மாறி போன காட்சி பார்க்கிறோம். அது ஒரு முன்னறிவிப்பு. ரெண்டாவது முன்னறிவிப்பு என்ன? அந்த மெட்டீரியல் ஒரு முறை அர்த்தம் தானே. உயரமா போறதா இருந்தா இந்த இரும்புகள், இந்த ஜல்லிகள், இந்த கலவைகள், இந்த அஸ்திவாரங்கள், இந்த சிமெண்ட்டுகள் ஒண்ணுக்கு மேல ஒண்ணு, ஒண்ணுக்கு மேல ஒண்ணு, ஒண்ணுக்கு மேல ஒண்ணு ஏத்திக்கிட்டு போற அளவுக்கு, தாங்குற அளவுக்கு அந்த சாதனங்கள் உண்டாகுங்கிறது ஒரு முன்னறிவிப்பு இல்லையா? அது ஒரு முன்னறிவிப்பு. மூணாவது முன்னறிவிப்பு என்னன்னு கேட்டா, இது ஏன் ஏற்படணும்? ஒரு பக்கமா இப்ப குவிவான், இதெல்லாம் தெரியுது. இவ்வளவு இடம் இருக்கும்போது மெட்ராஸ்லாம் வந்திருப்பாங்க, இவ்வளவு இடம் இருக்கும்போது மதுரையில தான் இருப்பேன்னு சொல்ல போறான். அப்படி சொல்லும் போது கட்ட வேண்டிய மேல கட்ட வேண்டிய நிலை ஏற்படும். இந்த வீட்டுல நாங்க 4 பேர் இருக்கோம்னா இங்கதான் நான் இருப்போம்னு புடிவாதம் முடிச்சா நாங்க 4 அண்ணன்மார்களுக்கு ஆளுக்கு 10 பிள்ளை வந்துச்சுன்னு வைங்க, 40 பேர் இருக்கலுமா, இப்படித்தான் போகணும், வேற என்ன பண்றது? அப்ப இங்கதான் இருப்பேன்னு சொல்லும் போது அது இதெல்லாம் உள்ளடக்கி வக்கு இல்லாதவன் வக்கு வகை அதே Hadheesல தான் எல்லாமே. புகாரில் 50ல இருக்கு, 4777 இருக்கு, இன்னும் ஏராளமான இடங்கள்ல இருக்கிறது. என்ன சொல்றாங்க? வக்கு வசதி இல்லாத கட்டிடங்களை பெருசா கட்டுவான், உயரம் பெருசா இல்ல சார், பெருசுன்னா இப்படி வந்துருமே, எத்தத்தாவலம்ன்ற இப்படி, எத்தத்தாவலம்னா இப்படி இப்படி கட்டுவான், உயரமா கட்டுவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்களே. இது அப்படியே நிறைவேறு. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன, நீங்க வந்து இப்படி இன்னொன்னு வழங்கிக்கிறேன்னு இந்த காலத்துல நீங்க சொன்னா இது முன்னறிப்பே இல்லை. இந்த காலத்துல சிமெண்டையும் பார்த்துப்புட்டு ஜல்லியையும் பார்த்துப்புட்டு 14 மாடியை பார்த்துட்டு 28 மாடி கட்டுவான்னு சொல்ற பெரிய ஆச்சரியமா? 28 மாடியை பார்த்துட்டு 56 வரும்னு சொல்ற ஆச்சரியமா? 56 மாடி கட்டின உடனே ஒரு 100 வரைக்கும் அது ஆச்சரியமா? ஒண்ணுமே இல்லாம இருக்கும்போது சொல்லணும். அப்படி சாதனமே வரும்னு கற்பனை பண்ண முடியாது என்ற ஒரு காலகட்டத்தில் என்ன செய்யணும், இதை சொல்லணும். அந்த காலத்துக்கு நீங்க போனா தான் இது முன்னறிவிப்புன்னு விளங்கும். நீங்க அப்படி காலச்சக்கரத்தை பின்னாடி சொல்லல விட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு போய் பாத்தீங்கன்னு சொன்னா இது ஒரு அற்புதமான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்ச முன்னறிவிப்பு.